இன்றைய காலை Christ Vibe சேனலுக்கு வருக. இன்று தேவன் உங்களுக்காக சொல்லும் ஒரு ஆழமான வாக்குத்தத்தம் உள்ளது. சங்கீதம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் என்ன சொல்லுகிறது? நான் உனக்கு அறிவுரையும் பயிற்சியையும் கொடுப்பேன், நீ நடக்க வேண்டிய வழியில் உனக்கு உபதேசம் செய்வேன். இன்றைய காலை நீங்கள் எதை எதிர்கொள்ளப் போகிறீர்கள் என்று தெரியாமல் இருக்கலாம். வேலை, குடும்பம், முடிவுகள், சந்தேகம். ஆனால் தேவன் ஒரு அழகான வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். நீ நடக்க வேண்டிய வழியில் நான் உன்னை நடத்துவேன். இது என்ன அர்த்தம்? இன்று நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் அவர் உங்களோடு இருப்பார். உங்கள் பாதை குழப்பமாக இருந்தாலும் தேவன் உங்கள் முன் நடக்கிறார். நீங்கள் தவறான பாதைக்கு போகாமல் காத்துக்கொள்கிறார். உங்கள் வாழ்வில் திறக்கப்பட்ட வேண்டிய கதவுகளை தேவனின் கண்ணே உங்கள் மீது உண்டு. அவர் உங்களை கவனிக்கிறார், காத்துக்கொள்கிறார், ஆசீர்வதிக்கிறார். ஒரு நிமிடம் என்னோடு சேர்ந்து ஜெபிப்போமா? ஆண்டவரே, இன்று இந்த காலை உம்முடைய வழிநடத்தலை எங்களுக்கு கொடுங்கள். நாங்கள் எடுக்கும் முடிவுகளை ஆசீர்வதியுங்கள். சரியான கதவுகளை திறந்து உம்முடைய ஒளி எங்கள் முன் சென்று வழிநடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆமேன். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பராக. ஆமேன்.